சிஐடியினரால் தேடப்பட்டு வந்த பிள்ளையானின் முக்கிய நண்பர் அஜித் என்பவரை மட்டக்களப்பு அவரது வீட்டில் வைத்து குற்ற விசாரணை பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். பிள்ளையானிடம் மேற்கொண்டு வரும் விசாரணை கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் கடந்த 2006 டிசம்பர் 15ஆம் தேதி கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவங்கள் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் பிள்ளையான் என அழைக்கப்படும் சி. சந்திரகாந்தன் சிஐடியினரால் மட்டக்களப்பில் உள்ள அவரது காரியாலயத்தில் வைத்து கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். இவ்வாறு கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வைக்கப்பட்டிருக்கும் பிள்ளையானிடம் மேற்கொண்டு வரும் விசாரணையின் அடிப்படையில் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் மற்றும் பிள்ளையானின் சகாக்கள் பலர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை இடம்பெற்று வருகிறது. இதன் அடிப்படையில் பிள்ளையான் சகாவான அஜித் என்பவரை சிஐடியினர் தேடி வந்துள்ள நிலையில் அவர் குவைத் நாட்டுக்கு தப்பியோடி தலைமறைவாகி இருந்து கடந்த 4 நாட்களுக்கு முன்னர் மீண்டும் நாட்டுக்கு திரும்பி வந்துள்ளார். இந்த நிலையில் கொழும்பிலிருந்து சென்ற சிஐடியினர் அவரை கைது செய்து விசாரணைக்காக அழைத்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.